Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுதலை நிறைவேற்றும் பத்து பத்து. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான தேவதைகள் நிறைந்திருக்கிறார்கள் என்றும், அந்த தேவதைகளை நாம் சரியான நேரத்தில் நினைத்து வழிபாடு செய்யும் போது அந்த தேவதைகளின் அருளால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தேவதைகளின் அருளை பெறுவதற்காக உதவக்கூடிய நாளை தான் ஏஞ்சல் டே, மேஜிக் டே என்று சொல்லுவார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு சில கூட்டுத்தொகைகள் வரக்கூடிய நாட்களையும் ஒரு சில எண்கள் திருப்பி வரக்கூடிய நாட்களையும் இந்த வரிசையில் கொண்டு வருவது உண்டு. அந்த வகையில் அக்டோபர் மாதம் பத்தாவது மாதமாகவும் பத்தாவது மாதத்தில் வரக்கூடிய பத்தாம் தேதி மேஜிக் டேயாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாம் நம்முடைய வேண்டுதலை எளிதில் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அப்படி வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நாம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ளோ அல்லது இரவு பத்து மணியிலிருந்து பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ளோ செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக பத்து பத்தில் வரக்கூடிய அந்த ஒரு நிமிடத்தில் இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் போது நமக்கு கூடுதல் பலன் உண்டாகும் என்றே சொல்லலாம். இந்த பரிகாரத்தின் மூலம் நம்முடைய வேண்டுதலை நேரடியாக பிரபஞ்சத்திடம் முன்வைக்கிறோம். அப்படி பிரபஞ்சத்திடம் முன்வைக்கும் போது வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாக நினைத்து நன்றி கூற வேண்டும். இந்த மேஜிக் நாளில் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாக பிரபஞ்சத்திடம் நாம் கூறும்போது அந்த பிரபஞ்சம் அந்த வேண்டுதலை விரைவிலேயே நிறைவேற்றும். இதற்கு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கருப்பு நிறத்தை தவிர்த்து மீதம் எந்த நிறமாக இருந்தாலும் அந்த நிற பேனாவை பயன்படுத்தி நம்முடைய வேண்டுதலை எழுதலாம். இந்த வேண்டுதலை நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் எழுத வேண்டும். அதே போல அந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாக எழுத வேண்டும். உதாரணமாக கடன் பிரச்சனை தீர வேண்டும் எனும் பட்சத்தில் எவ்வளவு கடன் தொகை இருக்கிறதோ அந்த பணம் கிடைத்து விட்டது என்று எழுத வேண்டும். கடன் என்ற எதிர்மறை வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே போல வேண்டும் என்றும் சொல்லக்கூடாது. கிடைத்து விட்டது, பெற்றுவிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி நம்முடைய வேண்டுதலை எழுதுவதற்கு முன்பாக பத்து பத்து என்று எழுதி பிறகு வேண்டுதலை எழுத வேண்டும். அதாவது ஆயிரத்தி பத்து, எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது என்று எழுத வேண்டும். இப்படி வேலை கிடைத்து விட்டது, சொந்த வீடு அமைந்து விட்டது, குழந்தைகள் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்து விட்டார்கள், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, பிடித்த மன வாழ்க்கை அமைந்து விட்டது, இப்படி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாக எழுத வேண்டும். இதை நாம் இருபத்தேழு முறை எழுத வேண்டும். ஒவ்வொரு முறையும் நம்முடைய வேண்டுதலை எழுதுவதற்கு முன்பாக பத்து பத்து என்று எழுதி வேண்டுதலை எழுத வேண்டும். ஒரே வேண்டுதலைத்தான் இருபத்தேழு முறையும் எழுத வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்துவிட்டு இந்த பேப்பரை மடித்து வீட்டு பூஜை அறையிலோ அல்லது பீரோவிலோ வைத்துவிடலாம். எப்பொழுது வேண்டுதல் நிறைவேறுகிறதோ அப்போது இதை கற்பூரத்தை பயன்படுத்தி எரித்து அதன் சாம்பலை தண்ணீரில் கரைத்து செடிகளுக்கு ஊற்றிவிட வேண்டும்.
நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய அற்புதமான இந்த மேஜிக் நாள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரும் என்பதால் இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி தேவதையின் அருளால் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.